ஆரம்பிக்கிறேன். எப்படி எதிர்த்தார்கள், இன்றைக்கு எந்த அளவு இணக்கமாக இருக்கிறார்கள்?
தாங்க மாட்டீங்கடா, இது என்னன்னு தெரியும், தாங்க மாட்டீங்க.
இவர் திட்டாத வார்த்தைங்களே கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட அவளா ஒரு பையனா இவனை போய் சூஸ் பண்ணிருக்க,
மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி, உன் மூஞ்சிக்கெல்லாம் எவன்டா பொண்ணு கொடுப்பான்?
இன்னும் ப்ரொஃபஷன் முத கொண்டு ஸ்டார்ட் பண்ணி பையன் ஃபேமிலி முத கொண்டு எல்லாரையும் கழுவி கழுவி ஊத்துனாங்க. ஒரு டான்சருங்கிற ஒரு நிரந்தரமா ஜாப் இல்ல, போய் நீ கஷ்டப்பட்டாதான் தெரியும், ரோட்ல வந்து நிக்க போற.
இதுல அதிகமா திட்டினது யார், அம்மாவா அப்பாவா?
அம்மா. அவர் சொல்லுவாரு சார்,
வாங்கினவர் தானே சொல்லணும்.
வேணாம் சார்.
பரவாயில்ல சொல்லியா.
அவங்களோட அம்மா, அவங்களோட அம்மா, அவங்க சித்தி, ஒரு ஃபேமிலியே சேர்ந்து திட்டினாங்க.
இவன் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன், கொஞ்சம் ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாத தம்பிக்கு வந்து நிரந்தரமான வேலை இல்லை. உங்களை வந்து விட சொன்னேன், அவங்க போனெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன், அவங்க மாறுற மாதிரி தெரியல.
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
அப்புறம் வெளியூருக்குலாம் இட்டுட்டு போன கொஞ்சம் மறைவாங்கன்னு
சார் குஜராத்துக்குலாம் கடத்திட்டு போனாங்க சார்.
குஜராத்தா?
ஆனா என் மனசா மாத்தினாங்களே தவிர அவங்க மாறவே இல்லை சார்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அந்த பிள்ளை ஏமாத்திருச்சுன்னு வருத்தப்படுறீங்க. அப்ப நீங்க யாரை திட்டி இருக்கணும்? பாவம் அந்த பையனையும் அந்த திட்டு திட்டுனீங்க.
நானும் வாங்கியிருக்கேன் சார். எங்க அப்பா அவர் சைஸ் பாருங்க, நான் என்ன அடி வாங்கினேன்னு நீங்களே.
ஏங்க நீங்க சிரிக்காத பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க.
அப்படி இல்லை சார், ரெண்டு பசங்களையும் நம்ம கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்கோம். நம்ம பிள்ளைங்க அப்படி போயிட்டு ஒரு மன வருத்தம்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
அப்புறம் தம்பி வந்து என்கிட்ட நேரடியாக வந்து கேட்டாரு, அவரே வந்து கேட்டாரு.
தம்பி
தம்பியே கேட்டாரு.
தம்பி
சார் ஆள் வச்சுலாம் மிரட்டினாங்க சார். அதை கேளுங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஆள் இல்லப்பா,
ஃப்ரெண்டு தான்ப்பா, அவரோட ஃப்ரெண்டு கூட இருந்தாங்க சார்.
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
தெரிஞ்ச புள்ள வாங்க.
இவங்க கிட்ட கூட நான் அவ்வளோ பேசிருக்க மாட்டேன் சார். டெய்லியும் கால் பண்ணி சொன்னதே தான் நானும் சொல்லுவேன், அவரும் சொன்னதே தான் சொல்லுவார்.
திரும்ப திரும்ப பேசுறேன். என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? திரும்ப திரும்ப பேசுறேன். என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க? திரும்ப திரும்ப பேசுறீங்க.
மூணு மாசம் இப்படியே தான் போச்சு. அவங்களுக்கு என்ன ஆச்சு தெரியல, சீப் போன் ஆயிடுச்சானு தெரியல, கடைசியா பொண்ணு கொடுத்துட்டாங்க.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
எனக்கு பொண்ணே தேவையில்ல, நீ செத்து போ, ஒன்னு அவரை மறந்துட்டு நீ சொல்லு, நான் வேலைக்கு ஒன்று அனுப்புறேன், இல்ல நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்ட்டாரு.
அப்புறம் என்ன ஆச்சு? அப்புறம் என்ன ஆச்சு?
ஒர்க் தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். போனாலும் எனக்கு திருப்பியும் என்ன பண்றது, திருப்பியும் அந்த மைண்ட்லயே தான் சார் இருக்கு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அப்புறம் நானா பேசினேன், ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்குள்ள நாங்க செட்டில் ஆயிடுவோம் கண்டிப்பா, நீங்க வரி பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்து அவங்க ஒரு அரை மனசா தான் ஏத்துக்கிட்டாங்க.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
இப்ப எந்த அளவுக்கு நெருக்கமாயிட்டாங்க
ரெண்டு பேரும் சார். நைட்டு படுத்துட்டு ரெண்டு பேரும் நல்லா பாட்டு பாடிட்டு கச்சேரி நடக்கும் சார் நைட்ல.
நானும் அம்மாவும் காது பத்திட்டியோ ரெண்டு பேரும் அமைதியா வாயை மூட்டு தூங்குங்களேன்னா ரெண்டு பேரும் பாட்டு பாடிட்டு அரட்டை அடிச்சிட்டு இருப்பாங்க சார்.
இந்த மான்
டான்சர் வேறயா, சோ இவர் ஏதாவது மூமெண்ட் சொல்லி கொடுத்தாருன்னா டான்ஸ் சும்மா லைட்டா ஆடுவாரு.
எங்க மாமனாருக்கு ஒரு ரெண்டு ஸ்டெப் சொல்லி கொடுங்க. மாமா வாங்க.
வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள்ள.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
மியூசிக் ஒன்று போடுவாங்க, வெயிட் பண்ணுங்க.
என்னடா
என்னமோ பண்ற போய்
நல்லா இருந்துச்சுல்ல?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுங்க. இந்த காம்பினேஷன் நானே பார்த்தது இல்ல.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாப்பிள்ளையை என்னவெல்லாம் சொல்லி திட்டினார்கள்?
ஃப்ரெண்டா பாக்குறப்போ இவன் அவ்வளவு தங்கமான பையன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
தங்கமான பையன் தரமான பையனாச்சே.
ஆமா. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏதோ டவுட் வந்திருக்கு என் மேல. சோ அவங்க சும்மா என்கிட்ட அப்படியே கேட்டு வாங்குறாங்க.
பரவாயில்லையே, நான் நினைச்ச மாதிரி நீ இருக்கியே.
நீ நினைச்சியா?
சரி சரி சரி, விடு விடு.
அவனோட வயசு என்ன? அவனுக்கும் உனக்கும் ஒரே வயசா? இல்ல நான் என்னோட ஒரு வயசு, அவன் சின்ன பையன்.
ஓ, உங்களோட சின்ன பையனா?
என்ன அதனால என்ன இப்போ எல்லாம் நம்ம அப்பா வாங்கி கொடுத்தது தானே.
அப்ப வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. சரி அப்ப லவ் எல்லாம் இருக்காது, அப்ப நான் ஃப்ரெண்டு அந்த மாதிரி தான் வச்சாங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
அவளை பத்தி சொல்லக்கூடாது. கௌஷிக் நல்ல பையங்க, அவளை யார் கல்யாணம் பண்ணிக்க போறாலும் கொடுத்து வச்சவ.
ஏண்டா நான் கதையா சொல்றேன், உங்க போட்டான்டா.
அவ அக்கா கல்யாணத்துக்கு இவ போறா திருச்சிக்கு, அவ்வளவு அட்டென்ஷன் ஏன் கௌஷிக் மேல இவ குடுக்குறான்ற மாதிரி
டவுட் வந்துச்சு.
வரணும், வருவான் பாரு, வரணும்.
அதுக்கப்புறம் நம்ம அலையன்ஸ் எடுக்க போறோம், எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்க்கணும், நீ ஃபில்டர் பண்ணணும், அதனால எப்படி மாப்பிள்ளை வேணும்னா
ஸ்லிம்மா, ஹைட், வெயிட், கலர், பர்சனாலிட்டியா ஒரு மாப்பிள்ளை பார்.
அவ சொல்ற அடையாளம் ஃபுல்லா கௌஷிக்க மீன் பண்ணி தான் சொல்றா என்கிட்ட.
ஓகே, இவ்வளவு கேட்டீங்களா? வயசு வித்தியாசம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டீங்களா இல்லையா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா யார் எடுப்பா?
நான் வந்து ஒரே வயசு இல்ல ஒரு வயசு சின்ன பையனா கூட
அப்படின்னு சொன்னீங்க. இவ்வளவு சொல்லியுமா புரியல அந்த மாப்பிள்ளை கூடவே இருக்கான்னு?
இல்ல சார்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
எல்ஐசி ஸ்கீம் போடுற மாதிரி இருந்துச்சு. Insurance one lakh per annum கட்டுற மாதிரி இருக்குன்னா நான் ஃபிஃப்டி கௌஷிக் ஃபிஃப்டி கட்டுவோம்.
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
அது எப்படி ஃபிஃப்டீன் இயர்ஸ் எப்படி கட்டுவீங்க ரெண்டு பேரும்? உனக்கு கல்யாணம் ஆயிடும், அவருக்கு கல்யாணம் ஆயிடும்.
அப்ப கூட நீங்க ஏமா, நீ யாருமா?
யாருடா செல்லம் நீ? என்ன வேணும் உனக்கு?
பொண்ணு எவ்வளவு பிளான் தெரியுமா? உங்க வாயிலேயே அவனை கட்டிக்க போற பொண்ணு கொடுத்து வச்சவ எல்லா லாக்கும் உங்களுக்கு போட்டாச்சு.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நீங்க ஃபர்ஸ்ட் கேள்விப்பட்டோன்னு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அப்படியே சொரேன்னு ஆயிடுச்சு எனக்கு. அப்படியே மைண்ட்லாம் அப்படியே இது அரெஸ்ட் ஆயிடுச்சு எனக்கு.
என் பொண்ணு நல்லா நல்லா ஸ்மார்ட்டா மூவ் பண்ணிருக்கா காயை.
இந்த பையனை ஏன் வேணான்னு தோணுச்சு உங்களுக்கு?
சொல்லலாமான்னு தெரியல. நாங்க ஒரு கேஸ்ட்.
என்ன ரங்கா, உனக்கே நல்லா இருக்குதா?
இப்போ எவ்வளவு நெருக்கம்?
அப்பாவுக்கு வந்து ரீசெண்டா ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு.
காலில் முங்கெல்லாம் அடி. இவர் தான் வந்து பார்த்துட்டார்.
உன்னை உங்க அம்மா அப்பா நல்லா வளர்த்துருக்கா, மரியாதையும் நாகரிகமும் தெரிஞ்சிருக்கும் உனக்கு.
ஃபுல்லா ஒரு பையன் என்னெல்லாம் செய்யணுமோ அதை அவர் பார்த்ததுனால இவருக்கு கௌஷிக் மேல ஒரு மரியாதை வந்துருச்சு.
ரொம்ப பாண்டிங் ஆயிடுச்சு. ரொம்ப எனக்கு வெக்கமா போயிடுச்சு.
ஏன் வெக்கமா போச்சு? கேஸ்ட் பார்த்துட்டோமே இங்கே.
ஆமா சார், அதான் அழுவாதீங்க.
என்ன நான் நான் இருக்கேன்டா, வளர்ந்து போய் எழுதிட்டு.
ஒரு புள்ள இருந்தா கூட நம்ம பார்த்துப்பானு தெரியாது.
நீ நல்லவையா.
ஒருவேளை நம்ம காஸ்ட்டை வச்சு வேணான்னு சொல்லியிருந்தா இந்த நல்ல சம்பந்தம் இதெல்லாம் மிஸ் ஆயிருக்கும்னு தோணுதா இல்லையா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நீங்க முதல்ல சொன்னப்போ ஒரு லைன் சொன்னீங்க, ஆரம்பத்துல வருத்தப்படுவாங்க, ஆனா கல்யாணத்தினால எங்க ஃபியூச்சர் நினைச்சு இவங்க ரெக்ரெட் பண்ண மாட்டாங்கன்னு. Actually you are right.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
காதல் என்னன்னா உங்களை மட்டும் சேர்த்து வைக்கல, ரெண்டு குடும்பத்தை சேர்த்துருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிய வச்சிருக்கு. That's a power of true love அப்படிம்பாங்க.
நிறைய போறான்டா.
ஒரு அன்பு என்பது மனிதர்கள் எல்லோரையும் ஏதோ ஒரு கட்டத்திலே ஒன்றிணைக்கிறது.
கரெக்டா சொன்னீங்க.
அப்படியான பல சம்பவங்களின் தொகுப்பாக இந்த நீயானா வந்திருப்பதில் உண்மையிலே மகிழ்ச்சி.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?